وبركاته. الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وفي آية أخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يا أيها الإخوة، أوصيكم إياي أولا بتقوى الله. அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுமாறு ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசித்தவனாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுவும் அல்லாஹினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுத் தந்தார்களோ, அந்த வாழ்க்கை வழிமுறையை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே கற்றறிந்து செயல்முறைப்படுத்தி வாழ்ந்து மரணித்து உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை பற்றி குறிப்பிட்டு காட்டும் பொழுது, புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், இஸ்லாமிய மார்க்கம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கின்றது.
இந்த ஐந்து தூண்களில் முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது கலிமத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்ற ஏகத்துவ கலிமாவை மொழிவது. யாரெல்லாம் இந்த ஏகத்துவ கலிமாவை மொழிந்தவர்களாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அப்படி ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாவது கடமையாக தொழுகையை நிலைநிறுத்துவதை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஐந்து தூண்களில் இரண்டாவது இகாமத்து ஸலாத், தொழுகையை நிலைநிறுத்துவது என்பது. இந்த தொழுகையை நிலைநிறுத்துவதை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது அவ்வளு மா யுஹாசிபு பிஹில் அப்து பியௌமில் கியாமத்தி, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் முதல் விசாரணையாக இந்த தொழுகையைத்தான் விசாரிப்பான். நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்தில் மனித சமுதாயம் முழுவதையும் ஒன்று திரட்டி வைத்திருக்கின்ற அந்த நாளிலே முதல் விசாரணையை பற்றி அல்லாஹினுடைய தூதர் சொல்லும் பொழுது தொழுதாயா என்பதைத்தான் அல்லாஹு தஆலா கேள்வியாக கேட்பான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பல ஆயிரங்களை செலவழித்து அவர் உம்ராவை நிறைவேற்றியிருந்தாலும், பல லட்சங்களை செலவழித்து ஹஜ்ஜை நிறைவேற்றியிருந்தாலும், ஒரு மாத காலம் அவர் ரமலானிலே நோன்பு நோற்றிருந்தாலும், தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு ஜகாத்தையும் சதகாக்களை அவர் நிறைவேற்றியிருந்தாலும் கூட, பொருட்செலவோ உடல் உழைப்போ எதுவுமே இல்லாமல் நாம் நிறைவேற்றுகின்ற இந்த தொழுகையை மட்டுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் விசாரணையாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றார் என்று சொன்னால், இந்த தொழுகை எந்த அளவிற்கு பேணி தொழ வேண்டிய ஒரு இபாதத், எந்த அளவிற்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத் வணக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமறையாம் குர்ஆனிலே وَمَنْ عَمِلَ صَالِحًا مِنْ ذَكَرٍ أَوْ أُنثَى وَهُوَ مُؤْمِنٌ, இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கும் நிலையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சாலிஹான அமல்களை அவர்கள் செய்து வந்தால் பல நுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, இந்த உலகத்தில் அவர்களை நாம் நிம்மதிக்குரிய மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையை வாழச் செய்வோம், நாளை மறுமையில் மகத்தான கூலியையும் கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆக இந்த உலகத்திலே நாம் நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், நாளை மறுமை நாளில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இறை நம்பிக்கையாளர் என்ற அந்த அடையாளத்தோடு சாலிஹான நல்ல அமல்களையும் நாம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபல்தன்னுர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளை மறுமைக்காக வேண்டி நன்மைகளில் நீங்கள் எதை முற்படுத்தி அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாகவும் இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி உலக வாழ்க்கையிலே தன்னை முழுமையாக மனிதன் அர்ப்பணித்துக் கொள்கிறான். ஓடோடி சம்பாதிக்கிறான், உழைக்கிறான், இரவு பகல் உழைக்கிறான், வெயில் பனி குளிர் பார்ப்பது கிடையாது. இப்படி ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கின்ற மனிதன் அவனுடைய உழைப்புக்கான காரணத்தை பற்றி கேட்கும் பொழுது, சம்பாதித்தால்தான் இந்த உலகத்தில் நமக்கென்று ஒரு மதிப்பு உண்டு, சம்பாதித்தால்தான் நமக்கென்று ஒரு கண்ணியம் உண்டு. நான்கு நபர்களுக்கு முன்னால் நாம் தலை நிமிர்ந்து செல்ல வேண்டும் என்றால் பொருளாதாரம் மிக முக்கிய அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்றெல்லாம் மனிதன் ஒரு காரணத்தை சொல்லி இந்த உலக வாழ்க்கையில் பேருக்காகவும் புகழுக்காக வேண்டியும் பிறரிடத்திலே கண்ணியத்திற்காக வேண்டியும் ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கின்ற மனிதன் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் தனக்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு அரும்பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறேன், இவ்வளவு இரவு பகல் பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் பட்ட கஷ்டங்கள், நான் பட்ட துன்பங்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு ஓட்டமும் உழைப்பும் என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது மதாவுன் கலீல், அற்பத்திலும் அற்பமானது, சொற்பமானது.
லகிபுன் வ லஹ்வுன், வீணும் விளையாட்டும் என்பதாகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்களிடத்திலே, ஒரு பயணத்தின் பொழுது காது கிழிக்கப்பட்ட நிலையில் ஒரு ஆடு செத்து கிடக்கிறது. அந்த ஆட்டை சுட்டிக்காட்டி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களில் யாராவது விலை கொடுத்து இந்த ஆட்டை வாங்குவதற்கு விரும்புவீர்களா என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அது காது கிழிக்கப்பட்ட ஒரு ஆடு, அதுவும் இல்லாமல் அது இறந்து கிடக்கிறது, யாரும் அதை வாங்க மாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது, இந்த காது கிழிக்கப்பட்ட செத்த ஆட்டை காட்டிலும் இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அப்படிப்பட்ட அற்பமான இந்த உலக வாழ்க்கையிலே நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய குடும்பமும் வாழ வேண்டும் என்பதற்காக உலக வாழ்க்கையிலே ஓடோடி கொண்டிருக்கின்ற மனிதர்களே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நம்முடைய குடும்பத்தவர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய பெற்றோர்களையும் நம்முடைய கணவன் மனைவிகளையும் நுழைவிப்பதற்காக வேண்டி, அவர்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே மனிதனுடைய ஓட்டமெல்லாம் இந்த உலகத்தை மையமாக வைத்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் அல்லாஹ்வினுடைய தூதரும் வழிகாட்டி தந்திருப்பதெல்லாம் நாளை மறுமையினுடைய வெற்றிக்காக வேண்டி. அந்த வழிகளை எல்லாம் மறந்து இந்த சமுதாயம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அந்த வெற்றிக்கான வழியாக அல்லாஹ் அருமறையாம் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, கத் அஃப்லஹல் முஃமினூன், வெற்றி பெற்ற நம்பிக்கையாளர்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையிலே பேணுதலோடு இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். தொழுகை என்பது நம்ம ஒவ்வொருவரும் மீதும் உள்ள கடமை. வயதிற்கு வந்த 10 வயதை அடைந்துவிட்ட ஆண் பெண் குழந்தைகளிலிருந்து மரணிக்கின்ற காலம் வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் தொழுகையை ஒருபொழுதும் விட்டுவிடக் கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலாக இருக்கிறது. நீங்கள் நின்று தொழுங்கள், நின்று தொழ முடியவில்லை என்றால் அமர்ந்து தொழுங்கள், அமர்ந்து தொழவில்லை என்றால் படுத்து தொழுங்கள். கடைசியில் செய்கையாவது செய்து இந்த தொழுகையை நிலைநிறுத்துங்கள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் தொழுகைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், நம்முடைய மறுமை வெற்றிக்காக வேண்டி இந்த தொழுகை நாம் எவ்வாறு பேணி தொழுது கொண்டிருக்கிறோம் என்பதை அன்பிற்கினியவர்களை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. தொழுகை என்பது இறை நம்பிக்கையாளர்களின் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. நான் எழுந்திருக்கும் பொழுது தொழுது கொள்வேன், நேரம் கிடைக்கும் பொழுது தொழுது கொள்வேன், வேலையின் காரணமாக தொழ முடியவில்லை, வேலையை முடித்துவிட்டு எப்பொழுது வீட்டுக்கு போகிறேனோ அப்பொழுது லுகரு, அசரு, மக்ரிப், இஷா எல்லாவற்றையும் கலா செய்து தொழுது விடுவேன் என்று பொதுப்போக்காக தொழுகை நம்முடைய விருப்பத்திற்கு தொழுவதல்ல. தொழுகை அந்தந்த நேரத்திலே அந்த தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும். அப்படி அந்தந்த நேரங்களில் நிறுத்தப்படுகின்ற நிறைவேற்றப்படுகின்ற தொழுகைகள் மட்டும்தான் நாளை மறுமையிலே நம்மை வெற்றியை பெற்றுத் தரும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய கணவன், நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள், ஆண் பிள்ளை, பெண் பிள்ளை, பெற்றோர், பிள்ளைகள் என்று எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த தொழுகையை நாம் நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி நாம் தொழுது கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த உலகத்திலே ஏராளமான அனாச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண் கொண்டு நாம் பார்க்கிறோம், நம்முடைய பிள்ளைகள் வெளியே செல்கிறார்கள், மது போதைகளுக்கு அடிமையாகிறார்கள், புகை பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது அருவருக்கத்தக்க மானக்கேடான பாவமான காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டும் தடுக்கின்றது என்பதாக சொன்னார்களே. ஆனால் பாவமற்ற ஒரு சமுதாயத்தை இந்த தொழுகை உருவாக்குகிறது. தொழுகை இல்லாத காரணத்தினால் நம்முடைய சமுதாய மக்கள் இன்றைக்கு அனாச்சாரங்களை நோக்கியும் பாவங்களை நோக்கியும் வீணான காரியங்களை நோக்கியும் மதுவை நோக்கியும் போதை பொருட்களை நோக்கியும் புகைப்பழக்கங்களை நோக்கியும் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு பார்க்கிறோம். அதிலிருந்து நம்முடைய சமுதாயத்தை வென்றெடுக்க வேண்டுமேயானால் அதற்கு அல்லாஹ்வினுடைய வழிகாட்டுதல் இந்த தொழுகையை நாம் முழுமையாக பேணி தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பிற்கிற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக இப்படியாக அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய தூதரும் இந்த தொழுகை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, தொழுகையினுடைய மகத்துவம் என்ன, தொழுகையினுடைய மேன்மை என்ன என்பதையெல்லாம் மிக ஆழமாகவும் அழகாகவும் நமக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ஒரு மனிதனிடத்திலே இந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் அவனுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் என்ன, அவனுக்கு ஏற்படக்கூடிய இழிவுகள் என்ன என்பதை பற்றியும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், எந்த அளவிற்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளை சொர்க்கத்தில் அனுப்புவான், நரகவாசிகளை நரகத்திலே அனுப்புவான். அப்படி சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் நரகத்திலே அனுப்பப்படும் பொழுது நம்முடைய அண்டை வீட்டாராக இருந்தவராக இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கலாம், நம் உறவினரை சார்ந்தவராக இருக்கலாம், நாம் அறிமுகமான யாராவது ஒரு நபர் சொர்க்கவாசியாக இருந்து நம்மை அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நரகவாசியாக இருக்கும் பொழுது அந்த நரக சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களாம், மா சலககும் ஃபி சக்கர், சக்கர் என்ற நரகத்திலே உங்களை நுழைவித்தது எது என்பதாக கேட்கும் பொழுது அந்த நரகவாசிகள் சொல்லுவார்களாம், லம் நகும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லையே என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள் என்றால், சக்கர் என்ற நரகத்திலே ஒரு மனிதனை நுழைவிப்பதற்குண்டான காரணம் அந்த மனிதனிடத்திலே தொழுகை இல்லாதது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த தொழுகை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் மத்தியிலான வித்தியாசம் அஸ்ஸலா, இந்த தொழுகையாகும். நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்றால் எனக்கும் உண்டான, நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாத ஒரு மனிதனுக்கும் உண்டான வித்தியாசம் என்பது இந்த தொழுகைதான். மன் தரக ஸலாத்த, யார் தொழுகையை விட்டுவிட்டார்களோ ஃபக்கது கஃபர, அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணித்தவர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு காட்டினார்கள் என்றால், இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே நம்மை இறை நம்பிக்கையாளராக முஸ்லீமாக அடையாளமிட்டு காட்டக்கூடியது என்பது இந்த தொழுகைதான். அந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமறையாம் குர்ஆனிலே மற்றொரு வசனத்திலே சொல்லி காட்டும் பொழுது, நாளை மறுமை நாளிலே சில மனிதர்கள் ஹாஷிஅத்தன் அப்சாருஹும் தர்ஹகுஹும் ஸில்லா, இழிவையும் கேவலத்தையும் சுமந்தவர்களாக முகங்கள் எல்லாம் கருகருத்து வெட்கி தலைகுனிந்து சில மனிதர்கள் மறுமை நாளில் கபரிலிருந்து எழுப்பப்படுவார்கள். யார் அவர்கள் என்று சொன்னால், சுஜூத், தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் அவர்கள் அதிலே பொடுபோக்காக தொழாதவர்களாக தொழுகையை பெரும் சிரமத்தோடு தொழக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதாக நபி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுதால் உங்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே நுழைவிப்பார். தொழுதால் அல்லாஹ் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழச் செய்வார். அதே அந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் சக்கர் என்ற நரகத்திலே அல்லாஹ் நுழைவிப்பான். தொழுகை இல்லை என்று சொன்னால் அந்த தொழுகையின் மூலம் நமக்கு வெறுமன நஷ்டத்தை மட்டுமேதான் நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை யாருக்கு கடமை இல்லை தெரியுமா? தொழுகை யாருக்கு கடமை இல்லை தெரியுமா? பைத்தியக்காரர்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. பைத்தியக்காரன் அவருடைய பைத்தியம் தெளியும் வரைக்கும் அவருக்கு தொழுகை கிடையாது என்று சொன்னார்களே ஆனால் நாம் எப்படிப்பட்ட நிலையிலே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் ஒன்றும் பைத்தியம் கிடையாது, நாம் ஒன்றும் புத்தி சுவாதீனமற்றவர்கள் கிடையாது. நன்றாக சிந்தித்து பார்க்கக்கூடிய, நன்றாக யோசித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக, நல்லது எது கெட்டது எது என்று பிரித்தறியக்கூடியவர்களாக, நன்மை தீமைகளை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக, நல்ல புத்தி சுவாதீனத்தோடு தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். அப்படி வாழ்ந்திருந்தும் கூட இந்த தொழுகையை நாம் நிலைநிறுத்தவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போன்று பைத்தியக்காரர்களுக்கு ஒப்பான ஒரு நிலையாக மாறிவிடும் என்பதை இந்த நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று தொழுகைகளுடைய சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுபஹுடைய தொழுகை இருக்கிறது அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா முழுக்க முழுக்க பரக்கத்தையும் அல்லாஹ் தஆலா முழுக்க முழுக்க ரஹ்மத்தையும் இறக்கக்கூடிய ஒரு நேரம் என்னவென்று சொன்னால் அது சுபஹுடைய நேரம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் சுபஹினுடைய தொழுகையை, யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்றால் அது சாதாரண பொறுப்பு இல்லை அன்பானவர்களே. அல்லாஹ் தஆலாவின் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஏசினால் அவர்களை அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது கோபப்படுகிறார். யாராவது அவர்களுக்கு சண்டையிட்டால் அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா அவருடைய லானத்தை இறக்குகிறான். யாராவது அவரை பகைத்துக் கொண்டால் அவர்களோடு அல்லாஹ் தஆலா பகைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அந்த அடியாரை தன் பொறுப்பிலே எடுத்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி என்றால் அந்த ஃபஜ்ருடைய நேரம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அல்லாஹ்வினுடைய பொறுப்பை பெற்றுத் தரக்கூடிய ஒரு தொழுகை, ஒரு நேரம், அந்த சுபஹினுடைய நேரம் என்றால் அதிலே நாம் எந்த அளவிற்கு பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், யார் சுபஹினுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகிறார்களோ அவர்கள் இரவு முழுவதும் நின்று தொழுக அவர்களுக்கு நன்மை உண்டு. அன்பிற்கினியவர்களே, இன்னும் ஓரிரு மாதங்களில் ரமலானுடைய மாதம் வரப்போகிறது. பொதுவாக ரமலானுடைய மாதம் என்று சொன்னால் அந்த ரமலானுடைய மாதத்திலே 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் இரவு தொழுகைகள் நடைபெறும். அந்த 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் தொழுகையை தொழுகின்ற நேரத்திலே உடல் அசைவுகளை அசைக்கிறோம், கால்களை உணர்கிறோம், என்னென்னவோ அந்த தொழுகையிலே பண்ணுகிறோம். ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழக்கூடியவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை அவர்களுக்கு உண்டு என்று சொன்னால், வாழ்நாளில் சாத்தியமே இல்லாத ஒரு பங்களிப்பு, சாத்தியமே இல்லாத ஒரு நன்மை, நாம் இரவு முழுவதும் என்று நன்மைய நன்மை நமக்கு உண்டு அன்பிற்கினியவர்களே. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இரண்டு வானவர்கள் தினந்தோறும் மேலிருந்து கீழே இறங்குகிறார்கள். ஒருவர் அதிகாலை நேரத்திலே இறங்குகிறார், ஒருவர் அசருடைய நேரத்திலே இறங்குகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த வானவர்கள் காலையில வந்த வானவர் மாலையிலே மேலே செல்லுவார், மாலையில் வந்த வானவர் காலையிலே மேலே செல்லுவார். அப்படி செல்லும் பொழுதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வானவரிடத்தில் கேட்பானா, என்னுடைய அடியானை நீங்கள் எந்த நிலையிலே விட்டு விட்டிருந்தீர்கள்? வானவர்கள் நமக்கு சாட்சி சொல்வார்கள், அந்த சுபஹனுடைய தொழுகை நாம் தொழுதிருந்தால், அசுருடைய தொழுகையை நாம் தொழுதிருந்தால், யா அல்லாஹ், சுபஹ தொழுகை தொழும் பொழுது நாங்கள் அந்த அடியாரை சென்றடைந்தோம், அசுருடைய தொழுகை தொழும் பொழுது அவரை விட்டுவிட்டு வந்தோம் என்பதாக சொல்வார்கள். அசுருடைய நேரத்தில் வருகின்ற வானவர்கள் சொல்லுவார்கள், அசுர் தொழும் பொழுது நாங்கள் அவரை சென்றடைந்தோம், சுபஹ தொழும் பொழுது அவரை விட்டுவிட்டு வந்தோம் என்பதாக. நாம் சுபஹ தொழுகை தொழும் பொழுது அது வானவர்களின் சாட்சியத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது என்றால், அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பாழாக்கிக் கொண்டும், அப்படிப்பட்ட அந்த தொழுகையை முறையாக தொழாமலும் நம்முடைய வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எப்படிப்பட்ட துர்பாக்கியசாலிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வெற்றி என்பது இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, இந்த தொழுகையை அடிப்படையாக வைத்துத்தான் அமைந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கபரு ظுல்மத்துன். நாம் எல்லாம் மரணித்தால் நம்மை கபரிலே அடக்கம் செய்வார்கள். அந்த கபருடைய வாழ்க்கை என்பது மறுமை நாள் எப்பொழுது வருமோ அது வரைக்கும் அந்த கபருடைய வாழ்க்கையிலேதான் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட அந்த கபருடைய வாழ்க்கை ظுல்மத்துன், இருள் சூழ்ந்ததாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு, யார் தொழுகையை நிலைநிறுத்துகிறார்களோ, யார் தொழுகையை முறையாக தொழுகிறார்களோ, அவர்களுக்கு அந்த கபரிலே பிரகாசத்தை அந்த தொழுகைகள் ஏற்படுத்தும் என்று சொன்னால், அந்த கபர்கள் நாம் தொழுகின்ற தொழுகை கண்டு பிரகாசம் வரக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தொழுகையில் தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. எனவே அந்த தொழுகையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டுவிடாமல் எல்லா நிலைகளிலும் தொழுகையை நாம் பேணி தொழக்கூடியவர்களாக, அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகையின் திறவுகோல், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று சொன்னார்களே, அந்த தொழுகையை முறையாக பேணி தொழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல ஒரு பாக்கியத்தினை நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்தருள் புரிந்து, நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கின்ற விசாரணைக்கு சரியான முறையான பதில் சொல்லக்கூடியவர்களாக, கபரிலே பிரகாசமாக, நாளை மறுமையில் மகத்தான வெற்றியாக இந்த தொழுகையை பேணி தொழக்கூடிய பாக்கியத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.